சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக தௌசண்ட் வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அயோத்தியில் காவி கொடி ஏற்றினார் பிரதமர். அயோத்தி ராமர் கோயிலில் இன்று தர்ம துவஜாரோகணம் என்ற கொடியேற்றும் நிகழ்வு நடந்தது. நூற்று அறுபத்தோரு அடி உயர கோபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள முப்பது அடி உயர கம்பத்தில் சிறப்பு விருந்தினரான பிரதமர் மோடி இன்று காவிக்கொடி ஏற்றினார். கொடியில் ராமர் பிறந்த சூரிய குலத்தை குறிக்கும் வகையில் சூரிய சின்னம், மையத்தில் ஓம் மற்றும் மந்தாரை மரம் பொறிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கோயில் செல்லும் பாதையில் பிரதமர் மோடி ரோட் ஷோ நடத்தினார். சாலையின் இருபுறமும் திரண்ட ஏராளமானோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து கோயிலில் பிரதமர் மோடி சிறப்பு வழிபாடு நடத்தினார். பெண்டிங் பணிகள் முடியாத பூங்காவை சிஎம் திறக்கும் அவசரம் ஏன்? இரண்டாயிரத்து பத்தில் நடந்த உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி கோவையில் நூற்று அறுபத்தைந்து ஏக்கரில் செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என அறிவித்தார். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின்தான் செம்மொழி பூங்கா திட்டத்துக்கு உயிர் கொடுக்கப்பட்டது. முதல் கட்டமாக நாற்பத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் இருநூற்றி எட்டு கோடியில் செம்மொழி பூங்கா அமைக்கும் பணியை மாநகராட்சி மேற்கொண்டது. இந்த பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முதல்வர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பூங்காவில் செம்மொழி வனம், மூலிகை தோட்டம், புதிர் தோட்டம், ஆரோக்கிய வனம், நீர்வனம், பாறை வனம், பூஞ்சோலை, மலைக்குன்று உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெறுகின்றன. முதல்வர் ஸ்டாலின் இன்று பூங்காவை திறந்து வைத்தார். ஆனால் பூங்கா பணிகள் இன்னும் முடிவடையவில்லை. பல பணிகள் இன்னும் இறுதிக்கட்டத்தை எட்டாத சூழலில் அவசர அவசரமாக திறப்பு விழா ஏன் என கேள்வி எழுந்துள்ளது. நுழைவாயில் பகுதி வேலைகள் உட்பட பல பணிகள் நேற்று நள்ளிரவு தாண்டி முடிக்கப்பட்டுள்ளது.
மழை வேறு ஒரு பக்கம் கொட்டுவதால் கான்கிரீட் ஈரம் கூட காயவில்லை. ஆயிரம் பேர் அமரக்கூடிய அரங்கம் கட்டும் பணி முழுமையாக முடியவில்லை. குளிரூட்டப்பட்ட அறையில் செடிகள் வளர்க்கும் கண்ணாடி மாளிகைக்கு இன்னும் கண்ணாடி பொருத்தும் பணி நடக்கிறது. குழந்தைகள் விளையாடும் பகுதியில் ராட்டினங்கள் அமைக்கும் பணி முழுமையடையவில்லை. டிக்கெட் கவுண்டர் கட்டடத்தில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும். ஏஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய கேம்ஸ், ஏஆர், விஆர் ஆய்வகங்கள் உருவாக்கப்பட வேண்டும். சிறைத்துறை டிஐஜி மற்றும் எஸ்பி தங்கியிருந்த பழமையான பங்களாக்கள் வெளிப்புறத்துக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது. அனைத்து ஊழியர்களும் மொத்தமாக களமிறக்கப்பட்டு இரவு பகலாக உழைத்து இத்தனை பணிகளை முடித்துள்ளனர். ஆட்சி காலம் முடிவதற்குள் அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றும் வகையில் இவ்வளவு அவசரமா என அனைவரும் கேள்வி எழுப்புகின்றனர். இது தவிர இது அவரது அப்பா கனவு என்பதாலும் கூட இருக்கலாம் என பலர் முணுமுணுக்கின்றனர். கோவை மக்களின் பொழுதுபோக்கு என உருவாக்கப்பட்ட பூங்கா விழா முடிந்ததும் சுணங்கி விடாமல் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் முடிக்க வேண்டும் என்பது கோவை மக்களின் குரலாக உள்ளது. சென்னை உட்பட ஏழு இடங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட். புதிய காற்றழுத்த தாழ்வு. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கை. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஆறு மணி நேரத்தில் வலுப்பெறும். உருவாக உள்ள இந்த புயலுக்கு மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பரிந்துரைப்படி சென்யார் என பெயரிடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடையக்கூடும். இதன் எதிரொலியாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்யக்கூடும். மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் வரும் இருபத்தி ஒன்பதில் மிக கனமழை கொட்டும் என கூறப்பட்டுள்ளது. மழைக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்கள் நவம்பர் இருபத்தைந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம். நவம்பர் இருபத்தாறு தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். நவம்பர் இருபத்தி ஏழு மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர். நெல்லையை புரட்டி போட்ட மழை, தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு, மாஞ்சோலையில் தினமும் அடித்து ஊற்றும் பேய் மழை.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களில் கடந்த ஒரு வாரமாக கனமழை வெளுத்து வாங்கியது. தொடர்ந்து பரவலாக மழை பெய்கிறது. குறிப்பாக நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை பகுதியில் மிக கனமழை கொட்டி தீர்க்கிறது. ஊத்து, காக்காட்சி ஏரியாவில் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் தினமும் இருநூற்றி இருபது மில்லிமீட்டருக்கு மழை கொட்டியது. நேற்று காலை முதல் இன்று காலை வரையிலான நிலவரப்படி அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து நாலுமுக்கு பகுதியில் நூற்று எழுபது மில்லிமீட்டர், காக்காட்சியில் நூற்று நாற்பது மில்லிமீட்டர், மாஞ்சோலையில் நூற்று முப்பது மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழை காரணமாக திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட அணைகள் கிடுகிடுவென நிரம்பி வருகின்றன. நூற்று நாற்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட பாபநாசம் அணையின் நீர்மட்டம் இரண்டே நாளில் பத்து அடி உயர்ந்தது. இப்போது நூற்று முப்பத்தோரு புள்ளி ஒன்பது ஐந்து அடிக்கு நீர் நிரம்பிவிட்டது. அதேபோல் நூற்று ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட சேர்வலாறு அணை நீர்மட்டம் இரண்டே நாளில் எட்டு அடி உயர்ந்து இப்போது நூற்று நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு அடியாக உள்ளது. நூற்று பதினெட்டு அடி உயரம் கொண்ட மணிமுத்தாறு அணையும் இரண்டு நாளில் ஏழு அடி உயர்ந்தது. இப்போது நூற்று ஆறு புள்ளி இரண்டு ஏழு அடிக்கு நீர் நிரம்பி உள்ளது. இந்த மூன்று அணைகளுக்கும் வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி வரை தண்ணீர் வருகிறது. வினாடிக்கு பதினாறாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதோடு கடனாநதி, ராமநதி ஆகிய அணைகளிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர், பல சிற்றோடைகளில் இருந்து வரும் தண்ணீரும் தாமிரபரணியில் கலக்கிறது. இதனால் தாமிரபரணி ஆற்றில் வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி வரை தண்ணீர் பாய்கிறது. தொடர்ந்து மூன்றாவது நாளாக ஆற்றில் வெள்ளம் பாய்வதால் மக்கள் யாரும் ஆற்றில் இறங்க வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அதேபோல் திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட அருவிகளிலும் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு நீடிக்கிறது. மணிமுத்தாறு, அகஸ்தியர் அருவிகளிலும் குற்றால அருவிகளிலும் குளிக்க தடை நீடிக்கிறது.
வெடித்தது ஹேலி குப்பி எரிமலை, இந்தியாவை மூடும் சாம்பல் மேகம். கிழக்கு ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவில் உள்ள ஹேலி குப்பி எரிமலை பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது வெடித்திருக்கிறது. எரிமலை வெடிப்பு பகுதியிலிருந்து குபுகுபுவென சாம்பலும் புகையும் வெளியேறி வருகிறது. இதனால் உருவான சாம்பல் மேகம் பல நாடுகளின் வான்பரப்பை சூழ்ந்து வருகிறது. நேற்று இரவு இந்திய வான்பரப்பை அடைந்தது. ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா வான் எல்லைக்குள் புகுந்தது. இப்போது டில்லி வரை படர்ந்துவிட்டது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்தாயிரம் அடி உயரத்திலிருந்து நாற்பத்து ஐந்தாயிரம் அடி உயரம் வரை இந்தியாவின் பல இடங்களில் பரவி நிற்கிறது. இதனால் காற்றின் தரம் மேலும் மோசமடைந்துவிட்டது. சாம்பல் மேகம் காரணமாக அடுத்தடுத்து விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக பதினோரு ரூட்டில் விமானங்களை ரத்து செய்வதாக ஏர் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி New York to Delhi, New York to Delhi, Dubai to Hyderabad, Doha to Mumbai, Dubai to Chennai, Dammam to Mumbai, Doha to Delhi, Chennai to Mumbai, Hyderabad to Delhi உள்ளிட்ட வழித்தடங்களில் விமானம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே டிக்கெட் புக் செய்த பயணிகளுக்கு மாற்று ஏற்பாடுகளை விமான நிர்வாகம் செய்து கொடுக்கிறது. இதேபோல் ஆகாசா ஏர், இண்டிகோ, கே எல் எம் நிறுவனங்களும் விமானங்களை ரத்து செய்வதாக அறிவித்துள்ளன.
கருணாநிதி ஸ்டாலின் பாணியில் உதயநிதி பிறந்த நாள், திரளும் ஐம்பதாயிரம் பேர். முன்னாள் முதல்வர் கருணாநிதி பிறந்த நாளின் போது திமுக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாழ்த்து தெரிவிப்பர். அப்போது விதவிதமான பரிசு பொருட்களை எடுத்து வந்து கருணாநிதிக்கு தருவர். அதேபோல முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளும் அறிவாலயத்தில் கொண்டாடப்பட்டு தொண்டர்களின் வாழ்த்தை பெறுகிறார். இந்த வரிசையில் இந்த ஆண்டு துணை முதல்வர் உதயநிதியின் பிறந்த நாளும் அறிவாலயத்தில் முதன்முறையாக கொண்டாடப்படுகிறது. உதயநிதியின் நாற்பத்தெட்டாவது பிறந்த நாள் வரும் இருபத்தேழாம் தேதி வருகிறது. சட்டசபை தேர்தல் நெருங்குவதால் அதை பிரம்மாண்டமாக கொண்டாட திமுகவினர் திட்டமிட்டுள்ளனர். ஐம்பதாயிரம் தொண்டர்கள் அறிவாலயத்தில் வரிசையாக நின்று உதயநிதிக்கு வாழ்த்து சொல்ல ஏற்பாடு நடக்கிறது. இது தவிர ஒவ்வொரு மாவட்டத்திலும் உதயநிதி பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட உள்ளன. இதுகுறித்து திமுக நிர்வாகிகள் கூறியதாவது: உதயநிதி நடிகராக இருந்தபோது சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள தன் பட நிறுவன அலுவலகத்தில் பிறந்த நாளை கொண்டாடினார். முரசொலி அறக்கட்டளை நிர்வாகியாக பின் அந்த அலுவலகத்தில் கொண்டாடினார். திமுக இளைஞரணி செயலாளரான பின் இளைஞரணி அலுவலகமான அன்பகத்திலும், துணை முதல்வரானதும் சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அரசு இல்லத்திலும் கொண்டாடினார். இப்போது தமிழக தேர்தல் களத்தில் அவருக்கு போட்டியாக தவெக தலைவர் விஜய் உருவெடுத்துள்ளார். இந்த ஆண்டு திமுகவினரை திரட்டி பிரம்மாண்டமாக பிறந்த நாளை கொண்டாட வசதியாக அறிவாலயத்தில் ஏற்பாடு செய்துள்ளோம் என்றனர்.
தங்கம் விலை மீண்டும் உயர்வு, சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து அறுநூறு அதிகரித்தது. சர்வதேச சந்தை நிலவரம் காரணமாக இந்தியாவில் தங்கம் விலையில் பெரிய அளவில் ஏற்றம் இறக்கம் காணப்படுகிறது. தமிழகத்தில் நேற்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கம் சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் சரிந்தது. ஒரு சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று எழுபத்து ஓரு ரூபாய்க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சட்டென ஏறியது. சவரனுக்கு ஆயிரத்து அறுநூறு ரூபாயும் கிராமுக்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்தது. இப்போது ஒரு சவரன் தங்கம் தொன்னூற்று மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் தங்கம் பதினோராயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்தது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று எழுபத்து நான்கு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.